ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் முன்னூத்தி பதினொன்றாவது பாடல் திருவடியை பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. வாருற்றெழு பூண்முலை வஞ்சியர் காருற்றெழு நீள்குழல் மஞ்சிய வாலை குயில் போல் மொழி கொஞ்சியர் தெருமீதே. மானுற்றெதிர் மோகன விஞ்சைய சேலுற்றெழு நேர்விழி விஞ்சைய பாகக் குழையாம பரஞ்சிய மயலாலே. இருட்டெழு ஞானமுடன் கல்வி நேரற்றவர் மால் கொடுமங்கிய தேருற்றறிவான தமிழ் துயரிழி வாமுன். சேவற்கொடியோடு சிகண்டியின் மீதுற்றறிஞோர் புகழ் பொங்கி தேசு கதிர் கோடி எனும் பதம் அருள்வாயே. போரிட்டிடு சூர சிரங்களை வீரத்தொடு பாரில் அறிந்தே பூதக்கொடி சோரியருந்திட விடும் வேலா. பூகக்குலையே விழமென் கயல் தாவக்குலை வாழைகளும் செல் போக செல்லே உதிரும் செல்கள் அவை கோடி. சாரல் விழிதோறும் எழும் பொழில் தூரம் தொழுவார் வினை சிந்தி தாதுத்தெழு கோபுர மண்டபம் அவை சூழ. தார்மெத்திய தோரணம் என் தெரு தே சுட்டிய வார்பதி அண்டர்கள் தாம் மெச்சிய நீள் தனியம்பதி பெருமாளே. சேவற்கொடியோடு சிகண்டியின் மீதுற்றறிஞர் புகழ் பொங்கி தேசு கதிர் கோடி எனும் பதம் அருள்வாயே. தார்மெட்டிய தோரணம் என் தெரு தேர் சுட்டிய வார்பதி அண்டர்கள் தாம் மெச்சிய நீர் தனியம்பதி பெருமாளே. தாம் மெச்சிய நீர் தனியம்பதி பெருமாளே. தாம் மெச்சிய நீர் தனியம்பதி பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். போர்க்கோலம் கொண்டு எதிர்த்த சூராதி சூரர்களின் தலைகளை வீரத்தோடு பூமியில் விழுமாறு அறுத்தெறிந்து பூதங்களும் காக்கைகளும் இரத்தத்தை குடிக்க செய்த வேலாயுதத்தை விடுத்தருளியவரே, பாக்கு மரங்களின் குலைகளில் மீன்கள் தாவ, பாக்கு குலைகள் விழ, வாழை குலைகளும் செந்நெல் கதிர்களும் உதிர்கின்ற வயல்கள் பலவும் சோலைகளும் கோபுரங்களும் மண்டபங்களும் மலைகளும் கூடிய தோரணங்களும் விளங்கும் அமைதியான வீதிகளும் தேர் உலாவும் நீண்ட ஊரும் தேவர்கள் புகழ்கின்ற பெருமைகள் சிறப்புகள் பொருந்திய திருத்தணிகை மலையில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, அணிகலன்களும் ரவிக்கைகளும் பெரிய ஸ்தனங்களும் வஞ்சிக்கொடி போன்றவர்களும் கரிய கூந்தலும் குயில் மொழியும் கொஞ்சி கொஞ்சி பேசி மோகன கவிகள் புரிந்து கண்களாலும் குழை அணிந்தும் உள்ள பொதுமகளிர்களின் மீது ஆசையால் சிறந்த அறிவு கல்வி ஒழுக்கமற்று மயக்கத்தில் மயங்கி அறிவு கெட்டு உயிர் இழப்பதற்கு முன் தேவரீர் சேவல் கொடியுடன் மயில் மீது ஏறி ஞானிகள் புகழும் ஒரு கோடி சூரிய ஒளியுடன் கூடிய திருவடிகளை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். முருகனுடைய திருமேனி சதகோடி சூரிய பிரகாசம் உடையது. திருத்தணிகையில் உள்ள கோபுரங்கள் அடியார்கள் தூரத்தில் இருந்து கண்டு உள்ளம் கசிந்து தொழுகின்றார் போல் இருக்கும். திருத்தேரின் வடம் பிடித்தார் கந்த உலகில் இடம் பிடிப்பார்கள் என்பது பொருள். எல்லா மலைகளுக்கும் நாயகமாகவும் தாயகமாகவும் திகழ்வது தணிகை மலை. தணிகை ஈஷா மாதர் வசமுற்று அழியாத வண்ணம் உமது ஒளிமிக்க உயர் பாதம் தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் உலகப் பொருட்களில் பற்று வைக்காது முருகப்பெருமானின் ஒளி பொருந்திய உயர் பாதத்தில் பற்று வைத்து அவர் அருளால் அவர்தாள் வணங்கி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.